ஆதித்யா எல் ஒன்று பூமி அழிவை தடுக்க ஆதித்யா எல் ஒன்று மெகா திட்டம் ஆராய்ச்சியில் முதல் வெற்றி. NEWSWAY நண்பர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் இரண்டு இம் தேதியன்று ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து விண்ணில் ஏவப்பட்டு ஆதித்யா எல் ஒன்று மிஷன் தற்போது இலக்கை அடைந்துள்ளது பற்றிய சில முக்கிய விவரங்களை இப்போது காண்போம். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் இரண்டு இம் தேதியன்று ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து விண்ணில் ஏவப்பட்டு ஆதித்யா எல் ஒன்று மிஷன் தற்போது இலக்கை அடைந்துள்ளது. சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே உள்ள தூரம் சுமார் நூற்று ஐம்பது கோடி கிலோமீட்டர்கள் ஆகும். சூரியன் பூமி இடையே லெக்ராஞ்சியன் எனப்படும் எல் ஒன்று சமநிலை புள்ளிகள் உள்ளன. இந்த புள்ளிகளில் நிலைநிறுத்தப்படும் பொருட்கள் எவ்வித பாதிப்புக்கும் உள்ளாகாது. இந்த புள்ளியில் ஆதித்யா எல் ஒன்று நிலைநிறுத்த விண்கலத்திற்கும் பூமிக்கும் இடையே பதினைந்து லட்சம் கிலோமீட்டர்கள் இருக்க வேண்டும். இந்தியாவின் ஆதித்யா எல் ஒன்று விண்கலமானது பூமியிலிருந்து பதினைந்து லட்சம் கிலோமீட்டர்கள் பயணித்து இன்று நான்கு மணியளவில் எல் ஒன்று அடைந்தது. அந்த புள்ளியை அடைய ஆதித்யா எல் ஒன்று விண்கலத்திற்கு நூற்றி இருபத்தாறு நாட்கள் எடுத்துக் கொண்டுள்ளது. ஆதித்யா எல் ஒன்று விண்கலத்தில் உள்ள ஏழு பேலோடுகள் ரிமோட் சென்சிங் செய்யும் மற்றும் காந்த புலங்களை பற்றி ஆய்வு செய்யும்.
சூரியனை ஆய்வு செய்ய செல்லும் ஆதித்யா எல் ஒன்று விண்கலத்தில் சூரியனின் கொரோனா, குரோமோஸ்பியர், போட்டோஸ்பியர் மற்றும் சூரிய காற்று ஆகியவற்றை ஆய்வு செய்வதற்காக மொத்தம் ஏழு கருவிகள் பொருத்தப்பட்டு இருக்கின்றன. இந்த கருவிகள் மூலம் வெப்பமாக்கல், அவற்றின் செயல்பாடுகள் உள்ளிட்டவற்றை புரிந்து கொள்ள முடியும். மேலும் கருவியில் உள்ள நான்கு ரிமோட் சென்சிங் கருவிகள் சூரியனின் வளிமண்டலத்தை ஒளியின் வெவ்வேறு அலை நீளங்களில் படம் பிடிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன் லெக்ராஞ்சியன் எல் ஒன்று பகுதியில் அமெரிக்காவின் நாசா விண்வெளி மையமும் ஐரோப்பிய விண்வெளி மையமும் இணைந்து கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறு முதல் சூரியனை ஆய்வு செய்து வருகின்றன. சூரியனை பற்றி ஆய்வு செய்ய உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் நானூற்று இருபத்தி நான்கு ரூபாய் கோடியில் ஆதித்யா எல் ஒன்று செயற்கைக்கோள் தயாரிக்கப்பட்டுள்ளது. இதன் ஆயுள் காலம் ஐந்து ஆண்டுகள். அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளுக்கு அடுத்து இந்தியாவின் செயற்கைக்கோள் சூரியனை நோக்கி நெருங்கி செல்வது விண்வெளியில் மைல்கல் சாதனை. மேலும் சூரிய காந்த அலைகள், காந்த புயல்களால் விண்வெளியில் உள்ள செயற்கைக்கோள்கள் சேதம் அடையாமல் பூமியில் உள்ள மின்சாதனங்கள் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கும் ஆதித்யா எல் ஒன்று பேருதவி புரியும். சூரியனின் காந்த அலைகள், காந்த புயல்களால் பூமி அழியும். அதற்கான ஆராய்ச்சியில் முதல் படியே நமது இஸ்ரோ வெற்றிகரமாக சந்தித்துள்ளது. நிலவில் சாதனை படைத்த இஸ்ரோ தற்போது சூரியனிலும் சாதனை படைத்துள்ளதை உலகமே பாராட்டி வருகிறது.